வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா டைக்கின்னு இம்போர்ட்டட் மாடல் பிசிபி இது, ஓகேங்களா. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுறேன் வீடியோ. இது பாருங்கள், இதுதான் மோட்ரு. இதில் இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாலிடாக இருக்குது பாருங்கள். ஒயர் வந்திருக்கு, ஓகேங்களா. இது ஆக்சுவலாக நார்மல் நம்மளுக்கு வர யூவிடபிள்யூ மோட்ரு மாதிரி தான். யூவிடபிள்யூ இது வந்து ஃபீட்பேக் ஒயரு. இதில் மோட்ரு வைண்டிங் எல்லாமே உள்ளே இருக்குது. இதில் வந்து ஷாஃப்ட் மட்டும் கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே ஃபிக்ஸ்டு, இதில் எதுவுமே சுற்றாது. அப்படியே நீங்கள் தூக்கி உட்கார வச்சு உள்ளே பார்த்தீங்கன்னா ஷாஃப்ட்டு தான் சுற்றும். உள்ளே வந்து சுற்றுற மாதிரி வச்சுருக்கான். உள்ளே ஒரே ஒரு பேரிங் வந்து சுற்றுற மாதிரி இருக்குது. அந்த பேரிங்கில் ஸ்லாட் வச்சுருக்கான். அதில் ஷாஃப்ட் வந்து கனெக்ட் ஆகிற ப்ளோயரோட ஷாஃப்ட் வந்து உள்ளே தூக்கி சொறி விட்டிங்கன்னா போதும், அப்படியே மோட்ரு ஓட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி கொடுத்துருக்கான். இது மோட்ரு போயிடுச்சு இது, ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம நார்மல் மோட்ரு கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணி காட்டுற பாருங்க. இந்த மோட்ரு வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது, ஓகேங்களா. இது ரெடி பண்ணலாம் முடியாது, இம்போர்ட்டட், இது கிடைக்கவும் கிடைக்காது, கஷ்டம், ஓகேங்களா. இது நம்ம நார்மல் மோட்ரு போட்டு சேம் மோட்ரு தான், அதேமாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். ஆனால் இதுவும் மேட்ச் ஆகலை, பட் கொஞ்சம் நேரம் ஓடும், ஓகேங்களா. போர்டு நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்க முடியும். யூவிடபிள்யூ 3 யூவிடபிள்யூ கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. இந்த ஒயர் யூவிடபிள்யூ ஒயரு, இது ஃபீட்பேக் ஒயர் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. இன்னொன்று, இது வந்து அவுடோர் போர்டு கனெக்ட் பண்ணிங்கன்னா தான் கண்டினியூவாக ஒர்க் ஆகும். அவுடோர் போர்டு கனெக்ட் பண்ணாமல் இன்டோர் போர்டு மட்டும் கனெக்ட் பண்ணோம்னா கம்யூனிகேஷன் எரர் வரும். இப்போ அவுடோர் போர்டு வந்து சாம்பிளுக்கு ஒரு நார்மல் அவுடோர், எந்த அவுடோர் போர்டு கனெக்ட் பண்ணிங்கனாலும் இன்டோர் மட்டும் தான் அவங்க எடுத்து வந்தாங்க. அவுடோர் டைக்கின் எல்லாமே கம்யூனிகேஷன் ஒன்றுங்கிறதுனால எதையாவது ஒன்று கனெக்ட் பண்ணிங்கனாலே போதும், ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், எரர் எதுவும் வரல பாருங்கள். லைட்டு பிளிங்க் ஆகும் எரர் வந்ததுன்னா, ஓகேங்களா. மோட்ரு ஓடுதா? போர்டுலேருந்து அவுட்புட் வருது, மோட்டர்லாம் ஒர்க் ஆகுது, ஓகேங்களா. ஆனால் இந்த மோட்டருமே மேட்ச் ஆகலை, இதுக்கு கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் ஆகிடும் பாருங்கள். ஆஃப் ஆகிடுச்சா? இதே மாதிரி ஒரு 2 தடவை ஓடிட்டு அதுக்கப்புறம் எரர் வர ஆரம்பிச்சிடும். A6 இது சேம் மோட்ரு தான் போட்டாகணும். ஆனால் இந்த மோட்ரு இங்கே கிடைக்குமா என்னன்னு தெரியல, ஓகேங்களா. இங்கே பாருங்கள், மறுபடியும் ஆன் ஆகிடுச்சா? ஓகே, நான் ஆஃப் பண்ணிடுறேன். Thank you.